ஆநாய நாயனார் திருமங்கலம் என்ற தலம் திருச்சி லால்குடிக்கு வடமேற்கில் பூவாளூர் அருகே உள்ளது அங்குள்ள ஆயர்குடியில் பொன் விளக்கு போல ஆநாய நாயனார் என்ற அடியார் அவதரித்தார் ஆ நிறைகளை பசுக்களை நிரம்ப பெற்றதால் ஆநாய நாயனார் என்ற நாமத்தை பெற்றார் பசுக்களுக்கு நல்ல புல்லை கொடுத்து நன்னீர் பருகுவித்து நோயாலும் விலங்காலும் தீங்கு வராத காத்து வந்தார் சிவனுக்கு கொடுக்கும் பஞ்சகவ்யத்தை தரும் என்பதால் செய்து வந்தார் தன்னுடைய மனம் மொழி மெய்களால் சிவனையே எண்ணி வணங்கி திருநீரி பூசி இடையராது ஓதுவார் ஆ நிறைகளை செல்லும் போது அவை புல் மேய்ந்து கொண்டிருக்கும்போதும் திரும்ப மாலையிலே அவற்றை அழைத்துக் கொண்டு வரும்போதும் குழலை வாசித்துக் கொண்டுதான் இருப்பார் சிவனையே நினைந்து கொண்டிருப்பவர் இவர் ஊதும் போது ஜீவராசிகளும் தன் வசம் இழந்து உருகி நிற்கும் ஒரு நாள் வேங்குழலை எடுத்துக்கொண்டு கூட்டங்கள் குடைசூழ காடு நோக்கி சென்றார் செல்லும் வழியிலே பூத்து குறுங்கிக் கொண்டிருக்கும் கொன்றை மரத்தை கண்டார் அதனை கண்டவுடன் அதனை அணியும் சிவனாகவே அதனை கண்டார் மரத்தை வலம் வந்து வணங்கினார் அது அவருடைய சிவபக்தியை முகவித்தது குழலை எடுத்து ஐந்தெழுத்தை ஓதினார் அந்த நாத வெள்ளத்திலே விண்ணும் மண்ணும் ஓடி நிறைந்தது அந்த இசை என்னும் இன்ப வெள்ளம் கல்லும் கரையும் தன்மை பெற்றது அங்கே புல்லை அசை போட்டுக் கொண்டிருந்த மாடுகள் இசைக்கு மயங்கி அவர் அருகே நின்றது தாய்ப்பாலை கூட மறந்த கன்றுகள் அவரை சுற்றி நின்றன மான் கூட்டங்களோ துள்ளி துள்ளி வந்தன தோகை விரித்தாடும் மயிலும் படமெடுக்கும் பாம்பும் மயங்கி தன்வசம் இழந்தன சிங்கமும் யானையும் பகை மறந்து அவை இரண்டும் இணைந்து இசை வசப்பட்டு நின்றன புலிகளின் முன்னே புள்ளிமான்கள் பயமின்றி நின்று கொண்டிருந்தன காற்று அமைதியாக வீசியது மரக்கிளைகள் இசையில் செயலற்றன மேகங்கள் அசையவில்லை இடி முழங்கவில்லை மழை பொழியவில்லை கடல் அலை வீசுவது கூட நிசப்தமாகவே இருந்தது தேவர்களும் கிண்ணர்களும் விஞ்சையர்களும் தெய்வ பெண்களும் விரைந்து வந்தார்கள் அமுத வெள்ளத்தை அள்ளி பருகினார்கள் மண்ணிலே எழுந்த ஓசை ஈரில் உலகம் மட்டுமல்லாமல் திருக்கையிலே விற்றிருக்கும் உமையொரு பாகனின் திருச்செவிகளுக்கு ஊடுருவியது உமையொரு பாகனாக விடையின் மேலே எழுந்தருளி என்றார் என் பெருமான் இந்நிலையிலே நம்பால் அணைவாய் என்று அருளி செய்தார் தேவர்கள் மலர் பொழிந்தனர் தனது குழலை ஊதிய வண்ணம் இறைவனுடன் சென்றார் திருக்கையிலே இறைவனுடன் இருக்கும் பெரும் பெயர் பெற்றார் அப்பெருமானின் மலர்ப்பாதங்களை வணங்கி மகிழ்வோம்